ஓம் திருவள்ளுவர் திருவடிகள் போற்றி. ஓம் ராமலிங்க சுவாமிகள் திருவடிகள் போற்றி. ஏன் கொல்லக் கூடாது?
அதிகாரம். ஏன் கொல்லக்கூடாதுன்னா அது உன் உயிருக்கு ஆபத்து வரும்னார். உயிர் கொள்வது 2, 3 வகை உண்டு. இப்போ கொசு கடிக்கும், அப்படி தட்டுவான், செத்து போகும். ஞானிகள் அது கூட செய்ய மாட்டாங்க. சரி, அந்த நம்ம உடம்பு அதுக்காக பயன்படுதுன்னு இருப்பார். அது ரொம்ப மேல்நிலையானது. கடிக்கும் போது பார்த்துக்கிட்டே இருப்பார். ராமலிங்க சாமி கொசு உட்காந்து கடிக்கும், சாமி கொசு கடிக்கும்பாங்க. அப்படியா, அதான் ரத்தத்தை குடிக்கிறோம்னு கடிச்சிட்டு போட்டோம். காசு கொசு உட்காந்து கடிச்சிக்கிட்டே இருக்கும், பேசாமல் இருப்பார். அது உச்சகட்டமான நிலை. அந்த மாதிரி நம்ம இருக்க முடியாது. நம்ம என்ன செய்யலாம், கொசு உட்காந்து துரத்தி விட்டுடலாம். அது அடிக்கிறது ஒரு உயிர், நம்ம அந்த உயிரை கொல்லுவதனாலே பிரச்சனை வரும். இது ஞானிகள் கண்ட உண்மை. அப்போ அது வந்து கவனக்குறைவாக அடிக்கிறது, தட்டினா செத்து போகும். சில பேர் என்ன செய்வார்கள், தேங்காய் வச்சுட்டு இருப்பாங்க, உடைச்ச காய் உடைச்சி தேங்காய் இருக்கும், அதில் எல்லாம் எறும்பு வந்து முக்கியம் இல்லை. அதுக்கு ஜீவன் நமக்கு ஒரு என்ன உணவு கிடச்சிருக்கு அப்படின்னு தேங்காயை வந்து சாப்பிடும். அதில் நிறையா ஒரு 250 300 எறும்பு இருக்கும், இவ்வளோ எறும்பு இருக்கும். அப்படி என்ன செய்வாங்க சில பெண்கள், அப்படியே கொண்டு வெயிலில் போடுவாங்க. வெயிலில் போட்டால் நல்லா செத்து போகும். அது வந்த நோக்கம் ஏதோ ஒன்று பசிக்கு வந்து சாப்பிடுது, வேண்டாம். அது என்ன செய்யணும், நம்ம வந்து பாதுகாக்குதுன்னு சொன்னால் சுற்றிலும் மிளகா வச்சு போடுறது, அதில் ஒரு பையில் போட்டு ஒரு பிளாஸ்டிக் பையில் போட்டு சுற்றி வச்சுருக்கலாம். எறும்பை அப்படியே கொண்டு போய் கீழே கொட்டிடலாம். அப்படியே இருந்தாலும் அஜாக்கிரதையாக இருந்து எறும்பு அந்த தேங்காய் இருந்தாலும் கொடி நடலில் அப்படியே தட்டி விட்டால் ஓடி போகும். அதை கொண்டு வெயிலில் போட்டு காலால் தேய்ச்சி விடுவது பல உயிரை கொள்ளுகின்ற பாவம் வந்து சேரும். அது மாதிரி செய்யக்கூடாது. சில பேர் இது ஒன்று செஞ்சுருக்கலாம், இனிமேல் வேண்டாம்.
அகத்தியமாய் வந்த அருள் குருவே, அவதாரமாயான ஞான குருவே, மகத்துவம்.